நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் தேர்தல் தொடர்பான பல்வேறு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளும் வகையில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகத்தை கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் Thiru V T Kalaiselvan M L A, Cuddalore நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு கே ஆர் கார்த்திக் ஆகியோர் திறந்து வைத்தனர். அப்போது கழக வேட்பாளர்களுக்கு நிர்வாகிகள், தொண்டர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தேர்தலுக்கான கழக செயல் வீரர்கள் கூட்டம் சிவகங்கை வடக்கு, தெற்கு ஒன்றியங்களில் நடைபெற்றது. சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு வி பாண்டியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எனவும் அம்மாவின் ஆட்சியையும் கட்சியையும் இந்த வெற்றியின் மூலம் பெற வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் திரளான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாநகர மாவட்ட Kazhagam சார்பில் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நத்தம் தெற்கு ஒன்றியம், சாணார்பட்டி தெற்கு ஒன்றியம் சார்பில் நத்தத்தில் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு ஜோதிமுருகன் உட்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இபிஎஸ், ஓபிஎஸ் அணியிலிருந்தும் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி கழக செயல் வீரர் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் திருச்சி வயலூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தேனி மக்களவை தொகுதி வேட்பாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன், ஆண்டிப்பட்டி மற்றும் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்கள் திரு ஜெயக்குமார், டாக்டர் கதிர்காமு ஆகியோரை தேனி மாவட்ட எல்லையில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து ஆண்டிப்பட்டியில் மேளதாளத்துடன் ஏராளமான பெண்கள் பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர்.
பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும்னு தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் வரும்னு தெரியும். நாங்கள் பலமான கட்சி. அதிமுக தொண்டை தொண்ணூறு சதவீதம் எங்கள் பட்ட இருக்காங்க. பொதுமக்கள் சப்போர்ட் இருக்குது, மாணவர்கள் சப்போர்ட் இருக்குது, இளைஞர்கள் சப்போர்ட் இருக்குது, தாய்மார்கள் சப்போர்ட் இருக்குது. இன்னும் என்ன வேணும்? எல்லா மதத்தங்களும் மதத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் எங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. டோட்டலாக நாங்கள் தானே ஜெயிக்க போகிறோம். இதே யதார்த்தமான உண்மை. இந்த இருபத்தஞ்சு வருஷமாக அன்னை ஓ பன்னீர்செல்வம் தான் எங்கள் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மந்திரி, பத்து துறைக்கு மந்திரி. நான் சாதாரண தொண்டை எம்எல்ஏ. நான் பேசுறது சட்டசபையில் சபையில் பேச முடியும், மந்திரி அமைச்சர் அதிகாரிகிட்ட போய் சொல்ல முடியும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற இடத்துல ஓ பன்னீர்செல்வம் தான் இருந்தார். ஏன் இந்த ஆண்டிப்பட்டிக்கு துப்புரவணி திட்டத்துக்கு ஒரு அலுவலகத்தை தேனியில் திறக்க சொன்னேன், ஏன் திறக்கலை? குமுளியில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்ட சொன்னேன், ஏன் கட்டலை? வருஷ நாட்டு பகுதியில் கம்ப கூட்டு குடிநீர் திட்டம் வேணும்னு சொன்னேன், ஏன் கொடுக்கல? இப்படி ஒவ்வொன்றும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. நல்ல காலமாக இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிற இந்த பகுதிக்கு வேண்டிய திட்டங்கள் முழுமையாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம். அண்ணன் TTV Dinakaran தலைமையில் அமைப்போம். ஊர் ஊருக்கு எங்களை வரவேற்கிறாண்டா நாங்கள் தான் நாற்பதுலையும் ஜெயிக்க போகிறோம், பதினெட்டுலையும் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். எதார்த்த இல்லை.